ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 11வது வசனம். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரி சபைக்கு எழுதும்போது இப்படியாய் சொல்லுகிறார், அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால். பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினது யாருங்க? கவனிங்க, இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். பிதாவாகிய தேவன் அவரை, அந்த பரிசுத்த ஆவியானவர் அவரை மரணத்திலே இயேசுவை கட்டி வைத்திருக்க முடியவில்லை. பாருங்க, இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர் நமக்குள்ளே வாசமாயிருந்தால். பாருங்க, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே, அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர் நமக்குள்ளே வாசமாயிருந்தால், தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை சரீரத்துல ஒரு விதமான பலவீனத்தோடு இந்த வியாதியை சுகமே ஆக்க முடியாது, டாக்டர்கள் கைவிட்டு விட்டார்கள், அவ்வளவுதான், மரணம் ஒன்றுதான், வேற எதுவுமே செய்ய முடியாது. பலவிதமான கேன்சர் வியாதிகள் நிச்சயமாகவே இந்த காலவேளையிலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை இயேசு உயிர்ப்பிக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுவோம். ஆமென். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இயேசுவை மரணம் கட்டி வைத்திருக்க முடியும். இன்றைக்கும் இயேசுவை உயிர்ப்பித்த அதே வல்லமை இன்றைக்கு உங்களுக்குள் அது வாசமாயிருந்தால், இன்றைக்கே சாவுக்கு ஏதுவான, சாவுக்கு ஆயத்தமாகிக் கொண்டு, மரணத்திற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிற உங்கள் சரீரங்களை இன்றைக்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு உயிர்ப்பிக்க போகிறார். ஆமென் சொல்லுவோமே. ஆமென். டாக்டர்கள் கைவிடப்பட்டு இன்றைக்கு இந்த காலவேளை ஒரு கண்ணீரோடு இந்த காணொளி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு அந்த இயேசுவின் வல்லமை, பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை இன்றைக்கு உங்களை உயிர்ப்பிக்க போகிறார். ஒன்றும் கலங்கி போகாதீங்க. டாக்டர்கள் சொல்லிட்டாங்களே, அவ்வளவுதான், நான் செத்துருவோம் போல இருக்கு, மரணம் ஒன்றுதான் முடிவு என்று கலங்கி ஒரு விதமான திகிலோடு பயத்தோடு இந்த காணொளி அநேகம் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
எதற்கும் பயப்படாதிருங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் சொல்லுகிற காரியம், சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை இன்றைக்கு இயேசு உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். இன்றைக்கு அந்த வியாதியிலிருந்து கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுக்க போகிறார். கண்களை மூடுவோமா? நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு இந்த காலை வேளை கர்த்தருடைய ஆவியானவர் உம்முடைய வார்த்தைகள் மூலியமாய் பிள்ளைகளை தேற்றி இருக்கிற அநேகர் கண்ணீரோடு ஒரு விதமான மரண பயத்தோடு இந்த காணொளி பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் இந்த காலை வேளை உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் சாவுக்கேதுவான அவர்கள் சரீரங்களை கர்த்தர் நீர் உயிர்ப்பிப்பீராக. இன்றைக்கே உயிர்ப்பிப்பீராக. இந்த கேன்சர் வியாதிகள், கட்டிகள் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா விதமான பலவீனத்தின் ஆவிகள் வெளியே இயேசுவின் நாமத்தினாலே. இந்த நாளிலே right now heal in the mighty name of Jesus. இன்றைக்கு எல்லா வியாதிகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா பலவீனங்கள், மரணத்திற்கு ஏதுவான வியாதிகள் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தகப்பனே, டாக்டர்கள் கைவிட்டாங்க, மரணம் ஒன்றுதான் என்று அநேகர் தவித்துக் கொண்டு பாரத்தோடு பார்க்கிற இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு புதிய வழியை, ஒரு புதிய பலத்தை, ஆரோக்கியத்தை அவர்கள் சரீரங்கள் உணர்ந்து கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இன்று முதல் பிள்ளைகள் சுகத்தோடு வாழட்டும் ஆண்டவரே. கர்த்தர் இன்றைக்கு அந்த பலவீனத்திலிருந்து கர்த்தர் நீர் அவர்களை உயிர்ப்பிப்புகிற உம்முடைய சாவுக்கு ஏதுவான அவர்களுடைய சரீரங்களை இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் நீர் உயிர்ப்பிக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய பலன், புதிய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் பாய்ந்து சென்று கொண்டிருப்பதற்காக நன்றி. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உயிர்ப்பித்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதிய வாழ்வை, புதிய பலனை, புதிய சந்தோஷம், புதிய ஆரோக்கியத்தை கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாகவே இன்று முதல் ஒரு புதிய வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். அவரை விசுவாசிங்கள், அவருக்குள் வாழுங்கள், தொடர்ந்து பலப்படுங்கள், தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.